அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு குலாப் ஜாமுன் டேஸ்ட்டில் இருக்க கேரட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது, அதோட டேஸ்டியானது. இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதோட ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கேரட் மாதிரியே இருக்காது. ரொம்ப ஜூஸியான ஒரு ஸ்வீட்டான கேரட்டு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல கேரட் வந்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணாலும் கேரட் எடுத்துக்கலாம். நல்லா தோல் சீவி சுத்தமாக கழுவி இந்த மாதிரி சைஸ்லேயே கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை வச்சு கொதிக்க வைக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே கழுவி கட் பண்ணி வச்சுருக்க கேரட் வந்து எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம கேரட் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடி கரெக்டாக 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இதை கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி 2 நிமிஷம் மறுபடியும் இந்த தட்டு போட்டு மூடி நம்ம அப்படியே வச்சிடலாம். இது வந்து ஃபுல்லாக குக் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். இப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சில்லுன்னு தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். அப்போ வந்து குக் ஆகிறது வந்து ஸ்டாப் ஆகிடும். அதனால் நம்ம வந்து இதை பச்சை தண்ணி ஊற்றி ஒரு தடவை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை லைட்டாக கொஞ்சம் ஈரம் இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம் ஒரு காட்டன் துணியில் வச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய சைஸ் கேரட்டாக இருந்தால் நம்ம வந்து இதில் ஃபோக் வச்சு ஒரு குத்து குத்திக்கலாம். இது ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால நம்ம ஒரே ஒரு குத்து குத்துனா போதும். கொஞ்சம் பெரியசாக இருந்தால் 2-3 குத்திக்கலாம். பாருங்கள், இதில் வந்து நான் ஒரே ஒரு தடவை தான் ஃபோக் வச்சு குத்தி வச்சுருக்கேன். எல்லா கேரட்லேயும் அதே மாதிரி நம்ம குத்தி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குத்திட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஸ்டீல் பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அலுமினியம் பாத்திரம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான்ஸ்டிக்கில் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த கேரட் எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம எந்த அளவுக்கு கேரட் எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். சப்போஸ் 1 கப் கேரட்னா 1/2 கப் சர்க்கரை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். சர்க்கரை வந்து நல்லா ஃபுல்லாக கரைஞ்சிரும். அதோட கேரட்லேருந்து நிறைய தண்ணி வந்து வெளியே வரும். அதில் வந்து இந்த சர்க்கரை கேரட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து நமக்கு ஒரு ஜூஸியான டைப்பில் வந்துடும். அந்த சிரப் மாதிரி நமக்கு குலாப் ஜாமுன் செய்யும்போது நம்ம எப்படி சிரப் ரெடி பண்ணுறோமோ இது வந்து இதில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த சர்க்கரையும் கேரட்டில் இருக்க தண்ணி மாதிரி அந்த வெளி வரும்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா குலாப் ஜாமுன் சிரப் போல் வர ஆரம்பிச்சிரும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு இடத்துல வச்சுக்கலாம். எறும்புகள்லாம் ஏறாத மாதிரி வைங்க, இல்லைன்னா வந்து சர்க்கரை என்ன ஸ்வீட்னஸ்னால எறும்பு ஏறிடும். அதனால் ஒரு தண்ணி பக்கத்துலேயோ இல்லை சில்லுன்னு இருக்க இடத்துல சூடாக இருக்க இடத்துல வைங்க. இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து ஒரு 1 hour இதை அப்படியே வைக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலையே இது நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி கேரட்லேருந்து நிறைய தண்ணி வந்திருக்கு. இப்போ இதை அடுப்பு மேலே வைக்கலாம். பாருங்கள், இது இந்த சிரப் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் கெட்டியாகணும். அது வரைக்கும் நம்ம அடுப்பு மேலே வச்சு கொஞ்சம் கெட்டியாக்கலாம். இப்போ பாருங்கள், கேரட்லேருந்து நிறைய தண்ணி வந்திருக்கு. அதோட சர்க்கரையும் கரைஞ்சிட்டு இதில் ரொம்ப ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கனால நம்ம கொஞ்சம் கெட்டியாக பண்ணணும். அப்போ தான் வந்து இது நமக்கு சாப்பிட்றதுக்கு அந்த குலாப் ஜாமுன் சிரப் போல் இருக்கும். அதோட இந்த சிரப் கெட்டி ஆகிட்டா நம்ம வந்து இதை ஒரு நல்ல டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சு மூடிட்டு ஒரு 1 மந்த் இல்லை 2 மந்த் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். கெட்டே போகாது. அதனால் இது கொஞ்சம் திக்காகட்டும். பாருங்கள், இது நல்லா திக்காயிருச்சு. இந்த மாதிரி நம்ம குலாப் ஜாமுன் சாப்பிடும்போது அந்த சிரப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி, இல்லை ஒரு கம்பி பதம் வர மாதிரி பாகு இருக்கணும், அந்த மாதிரி இது இருக்கணும். இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் நீங்கள் 1 கிலோ போல் கேரட் வாங்கி வச்சு செஞ்சுட்டு இப்படி யூஸ் பண்ணலாம். ஒரு டப்பாவில் போட்டு மூடி 1 மந்த் 2 மந்த் வரைக்கும் வச்சுட்டு தினமும் 2-3 பீஸ் சாப்பிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை இறக்கிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே ஒரு நல்ல டைட்டான ஹேர் கண்டெய்னர் டப்பாவை சுடுதண்ணி ஊற்றி கழுவிட்டு அந்த டப்பாவை காய வச்சு அதில் இதை வச்சுட்டு 2 நாள் கழித்து சாப்பிட்டிங்கன்னா இப்போ சாப்பிட்றத விட அப்போ சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட அந்த ஜூஸ்னஸ் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து அதிகமாக செய்யும்போது அந்த மாதிரி டப்பாவில் வச்சு 1 மந்த்லேருந்து 2 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். சுத்தமாக கெட்டு போகாது. ஆனால் இந்த சிரப் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். ஒருவேளை 2 நாள் கழித்து நீங்கள் வந்து அதிகமாக ஸ்டோர் பண்ணும்போது 2 நாள் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரட்லேருந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் திரும்பவும் அடுப்பு மேலே ஒரு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். அந்த மாதிரி திக்காக பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதிகமாக செய்யும்போது கொஞ்சமாக செஞ்சிங்கன்னா இப்படியே இதை சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு நாள் கழித்து சாப்பிடுங்க, இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் டைமில் இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதோட கேரட் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.